திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில்.
குழம்பு, சிக்கன் பிரியாணி வந்து வச்சாச்சு. அஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்து மார்னிங்கே வந்து எழுந்துச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சிக்கன் வேலைகளை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எல்லாம் பண்ணிவிட்டு சைடில் வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனியன், டொமேட்டோ எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வந்து எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலைகளை முடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். இந்த இயரில் வந்து நிறைய பேர் வந்து ரெசல்யூஷன் எடுப்பாங்க, சில பேர் வந்து ரெசல்யூஷன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அஸ் யூஷுவல் நடக்கிறது நடக்கட்டும்னு நினைக்கிறவங்க பல பேர். சரி, இந்த ரெசல்யூஷன் எடுத்திருக்கோம், இந்த இயரில் வந்து ஓரளவுக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி போகிறவங்களும் உண்டு. அதில் எந்த வகையை சேர்ந்தவங்க நீங்கன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஓரளவுக்கு வந்து ரெசல்யூஷன் எடுப்பேன், பட் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணிடுவேன். அப்படி முடியாத பட்சத்தில் வந்து ஓகே நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலான்னு நினைப்பேன். ஆனால் மெயினாக நான் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தா மட்டும்தான், அதாவது நம்மளை உடலும் மனசும் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் சரி நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஸோ நம்ம கடவுள்கிட்ட எப்போயுமே ப்ரே பண்ணுறது எனக்கு மன தைரியத்தையும் வலிமையும் கொடு அப்படின்னா மட்டும்தான் இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் அதிலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். ஸோ அதுதான் நம்மளோட நியூ ரெசல்யூஷன் நான் நினைக்கிறேன், என்னோடய ரெசல்யூஷன்னு. நீங்கள் எப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends, please. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய், see you.